அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். நோய் நோய் தாக்கம் எவ்வாறு ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது மனதால் அப்படின்னு சொல்கிறத பற்றி இப்போ நாம் பேச போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா உலகம் முழுக்க வந்து ஏராளமான நோய்கள், சித்தர்கள் வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு வகையறுத்திருக்காங்க. ஆனால் நவீன மருத்துவம் இதை விட அதிகமாக நோய்களை பற்றி வரையறுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நோயினுடைய மூலம் வந்து எங்கே இருக்குது, அது வந்து எண்ணங்களால் வந்து எவ்வளோ எவ்வாறு ஆளப்படுகிறதுன்றதை வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் மூலமாக சொல்கிறோம். என்னுடைய பெயர் பிரம்மஸ்ரீசங்கர். இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பரமஹம்ச யோகானந்தா. இவருடைய குருநாதர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யுக்தேஸ்வர் கிரி. யுக்தேஸ்வர் கிரியோடைய குருநாதர்னு பார்த்திங்க அப்படின்னா லாகிரி மகாசாயா. லாகிரி மகாசாயாவுடைய குருநாதர் மகாவதார் பாபாஜி. இப்போ இந்த யோகானந்த பரமஹம்சருக்கு வந்து ஒரு வியாதி, ரொம்ப நாளாக வந்து அவருக்கு வந்து ஜீரண கோளாறு, எதை சாப்பிட்டாலும் வந்து சரியாக ஜீரணமாகாது. அதனால் வந்து உடல் வந்து ரொம்ப பலகீனமாக இருப்பார். இதை வந்து தன்னுடைய குருநாதர்கிட்ட அவர் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக யுக்தேஸ்வர் கிரி ஐயா கிட்ட போகிறாங்க. அவர்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த மாதிரி வந்து எனக்கு நீண்ட நாளாக இந்த மாதிரியான அஜீரண பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ யுக்தேஸ்வர் கிரி சொல்கிறாரு, இதே மாதிரி எனக்கும் வந்து வியாதி வந்தது. அப்போ வந்து நான் என்னுடைய குருநாதர்கிட்ட போயிட்டு நான் என்ன கேட்டனோ அதற்கு அவர் என்ன சொன்னாரோ அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ நோய் வந்து தீர்வதற்கான அந்த எண்ணங்கள் உனக்கு வரும், அதனுடைய சாத்தியக்கூறுகள் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, யுக்தேஸ்வர் கிரி சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி தான் ஒரு நேரத்தில் வந்து ஒரு நோயால் வந்து பீடிக்கப்பட்டேன். அந்த நோயால் வந்து ரொம்ப வந்து பலகீனமாயிட்டு உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக குறைஞ்சி போச்சு. அப்போ என்னுடைய குருவான லாகிரி மகாசாயா கிட்ட போயிட்டு, குருவே எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, இதை வந்து உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா, இது எப்படி தீர்த்துன்னு சொல்லிட்டு எனக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்றாரு. அப்போ லாகிரி மகாசாயா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நோய் என்பது உனக்கு வந்துருச்சா, சரி இந்த நோய் வந்து தீர்ந்துடும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றாரு. இந்த மாதிரி சொன்ன உடனே தன்னுடைய குரு சொன்ன வாக்கு, குரு மேலே அதீதமான ஒரு அன்பும் ஒரு சிரத்தையும் இருக்கிறதுனால குருவினுடைய வாக்கு நமக்கு நல்லா பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யுக்தேஸ்வர் கிரி பூரணமாக அதை நம்புகிறார். பூரணமாக நம்பி வீட்டுக்கு வந்துட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த நோய் வந்து அவருக்கு குணமாயிடுது.
அப்போ அந்த நோய் குணமான உடனே இவர் என்ன பண்ணுறாரு, மறுநாள் வந்து நம்முடைய லாகிரி மகாசாயக்கிட்ட போகிறாரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி குருவே, நேற்று நான் உங்களை வந்து பார்த்துட்டு போனேன், அந்த நோய் வந்து எனக்கு தீர்ந்துடுச்சு, நான் நலமாக இருக்கிறேன் இப்போ அப்படின்னாரு. அப்படியா, நோய் வந்து மறுபடியும் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது, நாளைக்கே வந்தாலும் வரலாம் அப்படின்றாரு லாகிரி மகாசாயா. அப்போ யுக்தேஸ்வர் கிரி என்ன பண்ணுறாரு, குரு மேலே அவ்வளோ நம்பிக்கை, குரு என்ன சொன்னாலும் அது பலிக்கும் அப்படின்றதுனால உடனே என்ன பண்ணுறாரு, அந்த எண்ணத்தை வந்து அவர் உள்வாங்கிக்கிறார், அந்த பேச்சை உள்வாங்கிக்கிறார். பேச்சை உள்வாங்கிக்கிட்டு அதே மாதிரி எண்ணத்தோடவே வந்து வீட்டுக்கு வந்த உடனே மறுநாள் அந்த வியாதி அவருக்கு வந்துருச்சு. ஸோ மறுபடியும் வந்து என்ன பண்ணுறாரு இவர், யுக்தேஸ்வர் கிரி லாகிரி மகாசாயக்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு மறுபடியும் அந்த வியாதி நோய் வந்துருச்சு அப்படின்ற உடனே, அப்போ நேற்று தான் நீ சொன்ன அந்த நோய் வந்து குணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கேருந்து அந்த நோய் வந்தது அப்படின்னாரு. அப்போ ஒரு உடம்புல வந்து ஒரு நோய் குணமாயிடுச்சுன்னா மறுபடியும் வரக்கூடாது. அப்போ மறுபடியும் அதே வியாதி உனக்கு எங்கேருந்து வந்தது, அப்போ அந்த வியாதி உனக்கு உள்ளே இருந்ததா, எங்கே இருந்தது அப்படின்னு உடனே அப்போ தான் சொல்கிறார் லாகிரி மகாசாயா, நீ என்ன எண்ணங்களை நீ நினைக்கிறியோ அது வந்து உனக்கு வந்து வாழ்க்கையாக அமைகிறது. இப்போ வந்து நீ வந்து நோய் வந்து எனக்கு அந்த வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்டு என்கிட்ட வந்த, நான் வந்து உனக்கு நோய் குணமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்து அனுப்பிச்ச உடனே என்னுடைய வாக்கின் மேல் இருந்த மிகப்பெரிய அதீத நம்பிக்கையின் காரணமாக நீ அதையே என்ன நினச்சதுனால அந்த எண்ணங்களாகப்பட்டது உன்னை வந்து குணப்படுத்தி கொடுத்துருச்சு. அதே நீ மறுபடியும் வந்து எனக்கு குணமாயிடுச்சுன்னு சொன்ன உடனே நான் என்ன சொன்னேன், மறுபடியும் அந்த வியாதி வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு சொன்னேன். என்னுடைய வாக்கில் நீ ரொம்ப அதீதமான நம்பிக்கை கொண்டதுனால நேராக போனேன், அதையே நினச்சிட்டு இருந்தேன், மறுபடியும் அந்த வியாதி வந்துருச்சு. அப்போது இந்த வியாதி வருவதற்கான மூல காரணம் என்பது என்ன, எங்கே இருக்குது அப்படின்னா தன்னுடைய மனதில் இருக்குது. அப்போ பெருவாரியான பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய மனதில் தான் வியாதியை வந்து பிடிச்சு வச்சிட்ருக்கிறாங்க. அப்போது வியாதியிலிருந்து ஒருவன் தப்பிக்க வேண்டும், நோய்களிலிருந்து ஒருவன் தப்பிக்க வேண்டும் என்றால் நம்முடைய மனதிலிருந்து எண்ணங்களை சீராக்க வேண்டும். அப்போது மனமாகப்பட்டது சாந்தி நிலையிலையும் சமாதான ஆனந்த நிலையிலையும் நமக்கு இருக்கணும், இன்ப நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போது ஏன் ஒரு மனிதனுக்கு மன அமைதின்னு ஒன்று வேணும் அப்படின்னா, மன அமைதி இருந்தால் மட்டுமே நம்முடைய உடல் இயக்கம் என்பது சீராக அமையும். ஆக இந்த மன அமைதிக்கு குலைவு வரும் பொழுது, அதன் மூலமாக வந்து ஏதாவது ஒரு எண்ணங்களால் இந்த மன அமைதியை கெடுக்கும் பொழுது, உனக்கு வந்து ஒரு விதமான டவுட்டு ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு சந்தேகம், தன்னுடைய உடம்பின் மேலேயே உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் பொழுது அந்த வியாதி வந்து உனக்கு மனதிலிருந்து மறுபடியும் வந்து விடுகிறது. அப்போது வியாதிகள் மனதிலே பதிய வைக்கப்படுகின்றன. அந்த வியாதிகள் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து மனதில் வியாதிகளை பதிய வைப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது இந்த மாதிரி எண்ணங்களில் வந்து வியாதிகளை உற்பத்தி ஆகக்கூடாது.
ஆக ஒரு வியாதியை பற்றி நாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வியாதி நமக்கு மீண்டும் மீண்டும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து யுக்தேஸ்வரி போகிறாரு. அவர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எடை இழப்பு ஏற்பட்டு போச்சு. அந்த ஏற்கனவே ரெண்டு நாள் வந்து உடம்பு சரியில்லாத போது போய் பூரணமாக குருவாக்க நம்பி தன்னுள்ளே இருக்கின்ற ஆட்டோ ஹீலிங் பவர், தனக்குள்ளேயே தன்னை குணப்படுத்தும் மிகப்பெரிய சக்தி இருக்கிறதுன்றத லாகிரி மகாசாயா அவர்கள் இவருக்கு உணர்த்தி அனுப்பிச்சார். அந்த மாதிரி அனுப்பிச்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மனதை வந்து அமைதிப்படுத்திட்டு தியான நிலையில் இருக்கும் பொழுது அன்றைய தினமே இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவருக்கு இருபத்தி ரெண்டு கிலோ வெயிட் அதிகமாகிடுச்சு. அதாவது நார்மல் வெயிட் வந்துருச்சு. அவர் எவ்வளவு எடை இழந்தாரோ அந்த நோயால் அந்த எடை மறுபடியும் வந்துருச்சு. ஆக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒல்லியாக நோயாளியாக பார்த்த அவரை வந்து மறுநாள் மூணாவது நாள் வந்து இருபத்தி ரெண்டு கிலோ கூடி பார்த்த உடனே அந்த உடம்புலாம் நல்லா சாதாரண நிலைக்கு வந்துருச்சு. ஆனால் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, உடம்புல வந்து நீர்லாம் ஏறி போய் பூதம் மாதிரி ஆகிட்டே நீ, நேற்று பார்த்தா நேற்று ஒல்லியாக இருந்தால் இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ குண்டாக இருக்கிற, அப்போ ஏதோ உனக்கு பண்ணிடுச்சு அப்படின்றாரு. பட் யுக்தேஸ்வர் கிரிக்கு ஐயாவுக்கு மனசில் தெரியும், நம்முடைய உடம்பு இருக்க வேண்டிய நிலையில் சரியாக வந்துருச்சு. இந்த மக்கள் வந்து நம்ம அடிக்கடி பார்த்துறதுனால நாம் நேற்று ஒல்லியாக இருந்தோம், நோயில் பாதிக்கப்பட்டு எடை குறைப்பில் இருந்தோம், அதனால் அன்னைக்கு பார்த்த அதே நிலையில் இன்றைக்கும் இவர்கள் பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு யுக்தேஸ்வர் கிரி ஐயா தன்னுடைய மனதில் நினச்சிக்கிட்டு அவர் வேறு எதுவும் சொல்லாமல் அவர் கடந்து போகிறாரு. இந்த விஷயத்தை பரமஹம்ச யோகானந்தா சொன்ன உடனே அவரும் வந்து நோயை தீர்க்கும் ரகசியம் என்பது நம்முடைய எண்ணங்களுக்கும் மனதிற்கும் தான் இருக்கிறது. ஆக நோயை நாம் தான் பிடிச்சு வச்சிருக்கிறோம், நோய் நம்மை பிடிப்பதில்லை. ஆக ஒரு மனிதன் தனக்கு இந்த நோய் வரும்னு சொல்லிட்டு அவன் நினச்சான் அப்படின்னா அந்த நோயால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஒரு நோய் வந்து மரபுவழியாக ஒரு நோய் வரும் என்று அவர்களுக்கு மனதிலே பதிய வைக்கப்பட்டால் அதே நோய் அவர்களுக்கு வரும். மாறாக இன்றைக்கி நம்மளுடைய மரபணுலேருந்து வர்றது வந்து ஒரு சதவீதம் கூட கிடையாதுன்ட்டு இன்றைக்கி அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக நம்முடைய அப்படியே நம்முடைய தந்தை மாதிரியோ நம்முடைய தாய் மாதிரியோ நம்முடைய மரபணு இருப்பதில்லை. அது வந்து சற்றேறக்குறைய ஒரே ஒரு சதவீதம் தான் அந்த குணாதிசயங்கள் எடுத்துகிட்டு வருது. மற்றது எல்லாம் வந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் இந்த சமூக சூழ்நிலையிலே பதிய வைக்கப்படுவது தான். ஆக நம்முடைய மனதிலே என்ன என்ன எண்ணங்கள்லாம் நமக்கு பதிய வைக்கப்படுகிறதோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையாக மலர்கிறது. அதுவும் தன்னுடைய ஒரு குழந்தை வந்து ஏழாவது மாதம் கருவில் இருக்கும் பொழுது ஆரம்பித்து ஏழு வயது வரை தான் அந்த ப்ரோக்ராமே அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. என்ன, தொண்ணூற்றஞ்சு சதவீதம் அவர்கள் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும், தன்னம்பிக்கையோடு வாழணுமா, சந்தேகத்தோடு வாழணுமா, பயத்தோடு வாழணுமா, வீரத்தோடு வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயினுடைய ஏழாவது மாத கருவிலிருந்து ஏழாவது வயது வரை அதற்குள்ளாகவே அவர்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் நம்முடைய எல்லா விதமான சூழ்நிலையும் அவர்களுக்கு பதிவாகிடுது. அப்போது ஒரு மனிதனை நாம் திருத்த வேண்டும் என்றால் அந்த ஏழாவது வயதிலிருந்து ஏழா ஏழாவது மாதத்திலிருந்து ஏழாவது வயதுக்குள்ளே அவர்களுக்கு நல்ல விதமான வாழ்க்கையை நாம் கொடுத்தோம்னா நல்ல விதமான வாழ்க்கையை அவர்கள் நமக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். எப்படின்னா நாம் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், சத்திய தர்மத்தோடு வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும், உழைத்து வாழ வேண்டும். இதெல்லாம் நாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு நடந்து காண்பித்தோமானால் அந்த குழந்தை அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அவர்களும் நேர்மை தவறாமல் இந்த பூமியில் வாழ்வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு சிறு தவறு பண்ணாலே அவர்கள் வந்து கூனி குறுகி போன இந்த சமூகம், இந்த மனிதர்கள் இன்றைக்கி வந்து உலகமாக தவறுகளை செய்யும்பொழுது கூட சல் சற்று கூட வந்து ஒரே ஒரு சின்ன அளவில் கூட ரெக்ரெட்டுன்றது அவங்களுக்கு இருக்கவே மாட்டேங்குது, அசிங்கம்ன்றது இருக்க மாட்டேங்குது. புரியுதுங்களா? இந்த வெட்கம், சிக்கம், ஈனமானம், சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய சுயநல வாழ்க்கை என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாரும் செய்யக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதுக்கு எதனால் காரணம்? அந்த சூழ்நிலையும் மாறுது, அந்த எண்ணங்கள் மாறுது. இந்த எண்ணங்கள் மூலமாக தான் அவர்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போது மனிதன் வந்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதனுடைய எண்ணங்கள் இன்றைக்கி கிடையாது. அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதனுடைய அந்த எண்ணங்கள் வந்து ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவனுக்கு கிடையாது. அதான் சொல்கிறேனே, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சிகரெட் பிடிக்கிறவன் கூனி குறுகி போவான், ஐயோ யாராவது பார்த்துட்டாங்கன்னா இந்த தவறை நம்ம பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி சிகரெட் பிடிக்கிறது ஆண்மைத்தனம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொன்ன உடனே நாம் என்ன பண்ணுறோம்? தாய் தகப்பன் பெரியவங்க வயது வித்தியாசம் எதுவுமே பார்க்குறதுல எல்லார் எதிர்க்கும் சிகரெட் பிடிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி பாலியல் ரீதியான விஷயங்கள், ஒரு காலத்தில் வந்து சத்திய தர்மத்தோட ஏகபத்னி விரதன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த கூட்டம் இன்றைக்கி வந்து எல்லா பத்தினி விரதனாக மாறிடுறானுங்க. அப்போது இதுதான் அந்த அந்த பேராடைம் ஷிஃப்ட், எண்ணங்களுடைய மாற்றம். அப்போ நாம் என்ன எண்ணங்களை இந்த மனதில் விதைக்கிறோமோ அந்த எண்ணங்களுக்கேற்ற விஷயங்கள் தான் இந்த பூமியில் நமக்கு கிடைக்கும். அதுதான் பிரபஞ்ச ரகசியம். பிரபஞ்ச ரகசியம்னா என்ன அப்படின்னா, நீ உன்னுடைய மனதிலே என்ன நினைக்கிறாயோ அதுதான் பிரபஞ்சம், அதுதான் உன்னுடைய வாழ்வியல். ஆனால் பிரபஞ்ச சக்தி நமக்கு ஒரு ஒரு செல்லுலேயும் ஒரு ஒரு எண்ணத்தை வந்து விதைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த பூமியில் ஒளியினால் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த வாழ்க்கை.
இந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற எல்லா விதமான தாதுக்கள் ஒன்றாக சேர்ந்து, நான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்று ஐந்து விதமான பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள்னால் என்ன? விரிந்த பூதங்கள். இந்த யூனிவர்ஸ்னு சொல்கிறது இல்லை, மல்டிவர்ஸ்னு இன்றைக்கி ஆராய்ச்சி சொல்லுது. மல்டிவர்ஸ்னால் ஒரே ஒரு உலகம் இங்கே இல்லை, ஒரே ஒரு அதாவது அண்டம் புவனம் ஈரேழு பதினாலு பதினாலு லோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏழு புவனங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மாதிரி பலவிதமான மல்டிவர்ஸில் இருக்கிற அத்தனை விதமான அந்த ஒளி ஆற்றலும் ஈதர் என்கின்ற அந்த ஆற்றலும் இந்த உடலையும் உயிரையும் உருவாக்கி ஒரு செல் அமீபாவாக இருந்து இன்றைக்கி ஏறக்குறைய ஐம்பதுலேருந்து எழுபது ட்ரில்லியன் செல்களாக இருக்கின்ற இந்த மனித உடலாக நாம் பரிணாமித்திருக்கிறோம். இன்றைக்கி இந்த உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் மிகப்பெரிய ஆற்றலை இது கொண்டிருக்கிறது அப்படின்றத மறந்துட்டு எல்லாத்துக்கும் நாம் நாம் மருத்துவத்தையும் மருத்துவர்களையும் நாடி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நமக்கு ப்ரோக்ராம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது நாம் புரிஞ்சுக்கணும். இதைத்தான் யுக்தேஸ்வர் கிரி ஐயா வந்து லாகிரி மகாசாயா கிட்ட கற்றுக்கிட்டாங்க. அந்த லாகிரி மகாசாயா வந்து அந்த நிகழ்ச்சியிலிருந்து யோகானந்த பரமஹம்சர் கற்றுட்டாங்க. சரி, பிறவி பயன் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை நாம் எப்படி அடையிறது? பிறவி பயன்னா என்ன? ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் படைச்சவன் வந்து வெறுமனே நாம் வந்து இந்த பூமியில் வந்தோம், நம்மளை வந்து அப்பா அம்மாக்கள் வந்து பதினஞ்சு பதினாறு வருஷம் இருபது வருஷம் நம்மளை வந்து காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் நாம் திருமணம் செய்து கொண்டு மூணு வேளை சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வந்து மைதுனம் செய்கிறோம், குழந்தைகளை பெற்றுக்கிறோம், அது குழந்தைகளுக்கான தேவையான அந்த பொருட்களை மட்டும் வந்து சம்பாதித்து அவர்களுக்கு கொடுக்குறோம், சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறோம், கடைசியில் நோய்வாய்ப்பட்டு மரணம் அடைகிறோம் என்ற ஒரு துர்பாக்கியமான ஒரு ப்ரோக்ராமை நீங்களாம் ஏற்படுத்தியிருக்கிறோம், நம்மளாம் ஏற்படுத்திக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி பிறக்கிறவங்களாம் இறக்கணும். இந்த பிறக்கிறது இறக்கிறதுக்குள்ளே இவன் வந்து நல்லா சாப்பாடு சாப்பிடணும். அதுக்கப்புறமா ஒரு பெண்ணை வந்து ஆணோ அல்லது பெண்ணோ ஒரு இப்போ திருமணத்தை பண்ணிக்கணும். திருமணத்தை பண்ணி உடனே உடல் இன்பம் அப்படின்றத அனுபவிக்கணும். அந்த இன்பத்தின் மூலமாக வருகின்ற இந்த பிள்ளைகளை நாம் காப்பாற்றணும். இதுக்கப்புறமா அவர்களெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க போயிட்டாங்க அப்படின்னா, வயதாயிடுச்சுன்னா நோய்வாய்ப்பட்டு அந்த நோயில் வந்து கூனி குறுகி சாகணும். இதுவாக வந்து பிரபஞ்ச ரகசியம் இல்லை. பிரபஞ்சம் என்பது நமக்காக ஒரு கட்டளையை வைத்திருக்கிறது. அந்த கட்டளை என்ன அப்படின்னா, இந்த உடம்பிலே இருக்கின்ற ஒரு அற்புதமான ரகசியம். இந்த ஒரு செல்லாகப்பட்டது எவ்வாறு ஐம்பது ட்ரில்லியன் செல்லாக மாறியது அப்படின்றத ஒரு மாபெரும் ரகசியம் இந்த உடலிலே பொதிந்திருக்கிறது. அதைத்தான் ஒரு டிஎன்ஏவை எடுத்து நாம் பகுத்து பார்த்தோமானால் ஏறக்குறைய பத்து லட்சம் பிரதிகள் அந்த டிஎன்ஏல இருக்கிற அந்த ரகசியத்தை நீங்கள் பிரிண்ட் பண்ணால் கூட பத்தாதுன்றாங்க. அப்போது அவ்வளவு தகவல்கள் நம்முடைய ஒவ்வொரு செல்கள்லையும் பொதிஞ்சிருக்கு. அப்போது எவ்வளவு பெரிய ரகசியத்தை நம்ம நம்முடைய உடம்புல கொண்டிருக்கிறோம். நாம் இந்த அற்ப வாழ்வுக்காக இந்த பூமியில் வந்திருக்கிறோமா? இல்லை.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்சின்ற பேர்லேயும் அதிகாரன்ற பேர்லேயும் இந்த ப்ரோக்ராம்கள்லாம் நம்ம மேலே திணிக்கப்படுகிறது ஊடகங்கள்ன்ற பேரால். இந்த ஊடகத்தினால் ஏற்படுத்திக்கின்ற அந்த இதில் நாம் துன்பப்பட்டு துயரப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து இந்த சதா சர்வகாலமும் இந்த புறச்சூழ்நிலையே பார்த்து பார்த்து வாழ்ந்து மன நிம்மதி இல்லாமல் நாம் அழிந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தியானம் அப்படின்ற ஒரு நிலை வந்ததுன்னா மட்டும்தான் இந்த மன நிம்மதி அப்படின்றது ஒன்று வரும். இந்த தியான நிலைக்கு போகிறவங்களால் மட்டும்தான் தன்னுள்ளே இருக்கின்ற அந்த மாபெரும் ரகசியத்தை வந்து புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் இன்றைக்கி இந்த அடிமை பொருளாதார திட்டத்தை ஏற்படுத்திய இந்த மக்கள் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, தியானம் என்பது ஒரு வேண்டாத வேலை. அந்த வேலைக்கு ஒருத்தன் வந்து தன்னை உணர்ந்துட்டான்னா, ஒருத்தன் வந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவனை எந்த விதத்துலையும் நாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அடிமைத்தனத்தை வந்து இவன் மேலே புகுத்திட்டான். அந்த அடிமைத்தனத்தை புகுத்துவதற்காகத்தான் இவர்கள் பலவிதமான கட்டமைப்புகளை வந்து இந்த பூமியில் வந்து செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாகத்தான் இந்த உலகமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த இன்டர்நெட்டில் பார்க்குற நிகழ்ச்சிகளுக்கு இவர்கள் எல்லாரும் அடிமையாக இருக்கிறார்கள். ஆக ஒரு தொழிலை செய்வது, அந்த தொழிலில் வந்து நாம் வெற்றி பெறுவது, ஒரு போட்டி போடுவது, வெற்றி பெறுவது, கடைசியில் என்ன ஆவது, மரணிக்கிறார்கள். இன்றைக்கி வந்து எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் என்று நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களாம் மறைச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய பேரரசர் பேரரசர்கள்லாம் மறைஞ்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய சர்வாதிகாரிகள்லாம் இன்றைக்கி மறைஞ்சிட்டாங்க. யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்களா? இல்லை. ஆனால் இந்த உடம்பில் இருக்கிற உத்தமனை காண்ட மிக மாபெரும் இப்போ குரு பெரியோர்கள்லாம், அந்த மகான்கள், ரிஷிகள், இவர்கள்லாம் இன்றளவும் நம்மிடையே அந்த எண்ணங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு மூலதனம். ஆக இந்த எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை, நல்ல செயல்களை நம்ம நல்ல பழக்க வழக்கங்களாக மாற்றிக்கொண்டு அந்த பழக்க வழக்கங்கள் தன்னுள்ளே இருக்கின்ற அந்த அதிபெரும் ரகசியத்தை நமக்கு உணர்த்துவதாக கூடிய வாழ்க்கையை நமக்கு அமைத்து தர வேண்டும். இதுதான் வந்து வாழ்க்கையினுடைய இந்த யூனிவர்சல் நமக்கு வைத்திருக்கின்ற ஒரு செயல்பாட்டு திட்டம். ஆனால் நாம் ஒரு செயல்பாட்டு திட்டத்தில் இறங்கிடுறோம். இந்த வந்து இந்த படிக்கணும், இந்த பட்டத்தை வாங்கணும், இந்த பட்டத்தை வாங்கணும்னு இந்த பதவியை அடையணும், இந்த பதவியை அடைஞ்ச உடனே அதனால் ஏற்படுகின்ற கர்வம், அதனால் ஏற்படுகின்ற ஆணவம், இதன் மூலமாக பல பேரை நாம் அடிமை கொள்ள வேண்டும். இப்படிலாம் நாம் நினச்சிக்கிட்டு நாம் சாதித்து விட்டதாக கடைசியில் இந்த ஜீவன் இல்லாமல் சாகும் பொழுது உங்களுடைய சாதனைகள் உங்கள் எங்கே இருக்குது? எதுவுமே கிடையாது. ஆக நீங்கள் எதை எடுத்தாலும் இந்த பூமியில் தான் விட்டு போகணும். அதை உங்கள் சந்ததிகள் தான் அனுபவிக்குதான்றது உங்களாலேயே வந்து தீர்மானம் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவில் தான் இன்றைக்கி வந்து பல பேர் வந்து தன்னுடைய இந்த அறியாமையின் காரணமாக பல பேருடைய உழைப்பை சுரண்டி சொத்துக்கள்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சொத்துக்கள் சேர்த்து வைக்கும்போது தனக்குள்ளே இருக்கிற சொத்தை அவங்க விட்டுடுறாங்க. தனக்குள்ளே இருக்கிற சொத்து அந்த ஜீவன் என்கின்ற அந்த உயிர், அந்த உயிர் என்கின்ற அந்த அட்சரம், அந்த அட்சரம் என்கின்ற அட்சயம், அந்த அட்சயம் தான் இன்றைக்கி அட்சய திருதியைன்னு சொல்கிறோம். அட்சயம் என்பது ஜீவன். அந்த ஜீவன் வந்து மனமாக பிரிந்து வேலை செய்யும் பொழுது தான் இந்த உலகத்தை வந்து சிருஷ்டி பண்ணுதுன்றது தெரியாமலே இவர்கள் இவர்களாக ஒரு குழியை வெட்டி கொண்டு விழுந்து விடுகிறாங்க. இந்த ப்ரோக்ராமை மாற்றி நல்ல விதமான எண்ணங்களை நாம் வாழ்ந்தோமானால் மிகச்சிறந்த ஒரு நிலையை நாம் அடையலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.